அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் முதல் முதலில் தோன்றிய சாதி எது தெரியுமா அப்படின்னு யோசிக்கும் பொழுது, முதல்ல மனிதன் முதல்ல எப்படி தோன்றினான்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த ஜாதியினுடைய வரலாறு நமக்கு புரியும். அதனால் நீங்கள் ஹாலிவுட் திரைப்படங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க, மிக நீளமாக இருக்கும், 4 மணி நேரம் ஓடக்கூடிய திரைப்படங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி அதுபோல் ஒரு மிக நீண்ட திரைப்படத்தை போல் இந்த வீடியோ இருக்கும். மிக சிறப்பாக ரசிக்க முடியும். அதே போல் உலக அறிவை நம்ம இதுவரைக்கும் இருந்த அறிவை விட சிறந்த அறிவை இதன் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போது சூரியன்லேருந்து பிச்சுக்கிட்டு வந்தது தான் பூமின்ட்டு அறிவியல் சொல்லுது. ஆனால் அதில் சில முரண்பாடு இருக்குது. அந்த பூமியானது நல்ல ஒரு கோழி குண்டு மாதிரி மேற்பரப்பு சமதளமாக, சமம்னா பூமி உருண்டையாக தான் இருந்தது. ஆனால் மேடு பள்ளங்கள் இல்லாத ஒரு பூமியாக தான் அதிலிருந்து நெருப்பு கோலமாக பிச்சுட்டு வந்து சுற்ற ஆரம்பிச்சது. அது காலப்போக்கில் குளிர குளிர மேற்பரப்பு பூரா இறுகி அந்த தீக்குழம்பெல்லாம் மாறி போய் மேற்பரப்பு மாறிடுது, குளிர்ச்சி அடைஞ்சு விட்டது. ஆனால் உள்பகுதி இன்று கூட 2025 கூட உள்பகுதி இன்னும் கொதிச்சுட்டு தான் இருக்குது. உள்ளே இந்த பாறை குழம்பு லாவாங்கிற ஒரு குழம்பு பூமிக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது பல இடங்களில் இப்போ கூட வெளிப்படுது, எரிமலை அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் பூமி சமமாக இருந்தது. எரிமலை குழம்பு சில இடங்களில் முட்டிட்டு வந்து ஒரு சின்ன மணல் மேடு அளவுக்கு அது உயர்ந்து தொடர்ந்து அது பீச்சி அடிக்கும் பொழுது அதனுடைய துளையானது ஒரு சிறிதளவு வட்டத்தில் தானே இருக்க முடியும். அதிலிருந்து வர்ற குழம்புகள் சைடில் வழிஞ்சு வழிஞ்சு அப்படியே உயரமாயிட்டே போகிறது. பூமியிலிருந்து ஒரு அடி 2 அடி இப்படியே 50 அடி 100 அடிக்கு உயர்ந்து கொண்டே போகுது. சுற்றி இருக்கிற அந்த பாறை குழம்பெல்லாம் குளிர்ந்து போய் பாறையாகும், மண் மேடு மாதிரி. பொதுவாக பாறை தான், அதில் கொஞ்சம் மணலும் கலந்த பாறைகளும் இருக்கும். இப்படி அது குளிர்ந்து தாவரங்களற்ற ஒரு பெரிய மலையாக உருவாகிறது. இன்றைக்கி இருக்கிற எவரெஸ்ட் முதற்கொண்டு அனைத்தும் இப்படி உருவானது தான். பிச்சுட்டு வரும்போது இடையில நீட்டிக்கிட்டு இருந்ததுனால அறிவியல் அறிகள் சொல்வது முழுக்க தவறு. எரிமலை குழம்பு வெளிப்பட்டு தான் மலைகள் உருவாகிருக்குது. அந்த எரிமலை குழம்போடு சேர்ந்து இந்த பலவித வாயுக்கள் வெளிவருகிறது. அவையெல்லாம் வளிமண்டலமாக பூமியை சுற்றி உருவாகுது. அதுக்கு முன்னாடி வளிமண்டலம் பூமியில் கிடையாது. இந்த எரிமலை குழம்பு வெளியே வந்த பிறகு தான் வளிமண்டலம் உருவாகுது. அதற்கு பிறகு ஒரு வாயுவோடு இன்னொரு வாயு சேர்ந்து தான் நீர் உருவாகுறது. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் சேர்ந்து நீர் உருவாகுது. அதற்கு பிறகு பூஞ்சை உற்பத்தியாகி தாவரங்கள் உருவாகுது. மலை முழுக்க மரங்கள் எல்லாம் உருவாகுது. இது தோன்றியச்சா. அப்புறம் நம்ம தசாவதார கதையில் வர்ற மாதிரி மீன் ஆமையாகி ஆமை முயலாகி இப்படியே வந்து வரிசை வரிசையாக வரிசை வரிசையாக உயிரினங்கள் ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றி நிறைய உயிரினங்கள் தோன்றி மனிதனை தவிர எல்லாம் தோன்றிடுச்சுன்னு வைங்களேன். அப்படி ஒரு உலகமாக மாறிப்போச்சு. இப்போ இந்த கிறுக்கு பிடிச்ச கடவுளுக்கு இப்படி இருந்ததுன்னா எப்படி அப்படின்னு போட்டு ஒன்றை அழிக்க ஒன்றொன்று, ஒன்றை அழிக்க இன்னொன்று. ஏன்னா தாவரங்களாக வளர்ந்துருச்சுன்னா பூமி முழுக்க தாவரமாகி போயிடும், பெரிய சிக்கலாயிருன்ட்டு அதை அழிக்கிறதுக்கு மிருகங்களை படைச்சு அந்த மிருகங்களினுடைய கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இன்னொரு மிருகம். இப்போ எல்லா மிருகங்களெல்லாம் படைச்சு முடித்த பிறகு தோன்றிய பிறகுன்னே வச்சுக்குவோம், மனிதன் தோன்றுகிறான். இதில் வந்து பல கான்ட்ரவர்சியான கருத்துக்கள். ஆண் தான் முதல்ல தோன்றினான், பெண் தான் முதல்ல தோன்றினான் அப்படின்ட்டு அறிவியல் சொல்லுது. ரெண்டுமே கூமட்டை அறிவியல். இந்த ரெண்டும் அப்படியெல்லாம் தோன்ற கிடையாது. முதல் முதல்ல தோன்றுனது இன்றைய காலகட்டத்தில் அவர்களுடைய பெயர்களை சொல்வது பலவித வார்த்தைகள் இருக்குது. அதாவது ஆணும் பெண்ணும் கலந்த ஒரு இனம், ஆண் இனம் பெண் இனம், ஆண் பால் பெண் பால் மாதிரி அந்த மாதிரி ஆணும் பெண்ணும் கலந்த பால். இதுக்கு வந்து நம்ம இந்து கல்ச்சர் பிரகாரம் அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிறத நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். அந்த பேரை பயன்படுத்தும் போது எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் வரப்போகிறதில்லை. யாரும் நம்மளை ஏன் இப்படி இந்த பேரை உச்சரிக்கிறேன்னு யாரும் கேட்க போகிறதில்லை. அதனால் அதை யூஸ் பண்ணிக்குவோம். இந்த அர்த்தநாரீஸ்வரர் தான் முதல் முதல்ல தோன்றார் பூமியில். உடனே இந்து மத பிரகாரம்ன்ட்டு நினச்சக்கூடாது, உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். ஆணும் பெண்ணும் கலந்த, அதாவது கர்ப்பப்பையும் விந்து அணுக்கள் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு பகுதியும் சேர்ந்த ஒரு உயிரினம் மனித இனம். இதுதான் முதல் முதல்ல தோன்றுகிறது. தாவரங்களில் அயல் மகரந்த சேர்க்கை, தன் மகரந்த சேர்க்கை ரெண்டு விதம் இருக்கும். அந்த மாதிரி மனித இனம் தோன்றின உடனே தன் மகரந்த சேர்க்கை மாதிரி தனக்குள்ளே விந்து உற்பத்தியாகி தனக்குள்ளேயே கர்ப்பமாகக்கூடிய ஒரு அமைப்பு தான் முதல் முதல்ல படைக்கப்பட்டிருக்கிறது பூமியில் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நீ எங்கிருந்து படித்த, நீ எங்கிருந்து யோசிச்சேன்னெல்லாம் கேட்கக்கூடாது. இது வந்து நம் மூளையிலேயே அனைத்து விஷயங்களும் அடங்கி இருக்குது. நம்ம உள்ள அந்த தியானம்ங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க, அது மூலமாக நோண்டி எடுத்தோன்னு வைங்க, நொங்கு மாதிரி வெளியில் வந்துடும். இதுதான் பூமி தோன்றிய காலத்தில் மனித இனம் முதல் முதல் தோன்றியது. இருபாலும் கலந்த ஒரு உருவம்தான். இதிலிருந்து ஆண் தனியாக பெண் தனியாக குட்டி போடுது. இப்படி அந்த இனம் வந்து தோன்றி ஒரு குரூப்பாக ஆகுது. ஒரு 10 பேர் ஆகுறாங்கன்னு வைங்க. அதில் வந்து இவங்க மிருகங்களை போல் அறிவு மிகவும் கம்மியாக இருக்கிறதுனால பிரிந்து போய் ஜோடி ஜோடியாக பிரிந்து சென்று விடுகிறார்கள்னு வச்சுக்கோங்க. அப்படி சென்று வேறொரு பகுதியில் ஒரு இனமாகவும் இன்னொரு பகுதியில் இன்னொரு இனமாகவும் இப்படியே அது பல்கி பெருகுகிறது. இப்படி பல நூறு ஆண்டுகள் அந்த மனிதன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆடை இதெல்லாம் கண்டுபிடிச்சி நாகரிகம் அடைஞ்சு விவசாயம் செய்யும் அளவுக்கு நாகரிகம் அடையும் தருணத்துக்கு நம்ம கொண்டு வந்துடுவோம். இடையில ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, புரிஞ்சுக்கல எளிதாக. அப்படி காட்டு மிராண்டியாக விலங்குகளை போல் இருந்தவன் விவசாயம் பண்ணி ஆடைகளெல்லாம் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு சக்கரமெல்லாம் கண்டுபிடிச்ச அளவுக்கு நம்ம கொண்டு வந்துடுவோம். ஏன்னா இடையில இருக்கிறது உங்களுக்கு ஃப்ளாஷ்பேக் இது போதும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஆற்றங்கரை நாகரிகம் உருவாகுது. அங்கே வந்து ஒரு குடும்பங்கள் மாதிரி ஒரே குடும்பம் ஒரு 100 குடும்பமாக ஆற்றங்கரை ஓரமாக ஒரு ஊராக மாறுது. அப்போ அந்த ஊர்லேருந்து ஒரு குழந்தைகள் பெரியதாகி இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்து போய் அவங்க ஒரு பக்கம் வளர்கிறாங்க. இந்த பழைய ஆற்றங்கரையில் இருக்கிறவங்க ஏற்கனவே இருக்கிறவங்க அங்கேயே இருக்கிறாங்க. அங்கே ஒரு குடும்பம் ஒரு ஊரும், பக்கத்தில் போனவங்க இன்னொரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் போனவங்க அங்கே ஒரு ஊராக அங்கே அப்படியே பல்கி பெருகி இப்படியே பிரிஞ்சு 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 பல இனக்குழுக்களாக மாறுகிறார்கள். ஒரே இனம்தான் எங்கிருந்து வந்தது? அர்த்தநாரீஸ்வரரில் தொடங்கியது, பல்கி பெருகி பல குழுக்களாக ஆகிறது. இப்போ வந்து அந்த நதிக்கரை நாகரிகம் உருவாகும் பொழுது தான் அந்த ஒரு ஏரியாவில், அதை ஒரு ஊர்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏரியாவில் ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா ஆளுக்கு ஒரு வேலையை செய்ய அவன் வந்து அந்த ஹெட்டுன்னு ஒருத்தன் இருப்பான்ல அந்த கூட்டத்துக்கு, அவன் வந்து ஆளுக்கு ஒரு வேலையை கொடுக்குறான். நீ இந்த துணிகளை எல்லாம் துவைச்சி போடு, நீ இதை வந்து விவசாயத்துக்கு வந்து என் மாட்டை பூட்டி ஏர் உழு, நீ பால் கற, அதை மாதிரி முடி நல்லா வந்து அடர்த்தி மாதிரி வளரும்போது அதை நீ வெட்டி விடு, இப்படி ஆளுக்கு ஒரு வேலையை ஒதுக்குறாங்க. இந்த ஒதுக்கப்பட்ட வேலையில் செஞ்சவங்களுக்கு அதே உதவிக்கு ஒரு பெண்ணை சேர்த்து தான் நான் ஒரு குடும்பம் மாதிரி ஆண் பெண் இணை தேடி அந்த 2 பேரும் சேர்ந்து அந்த முடி வெட்டுற வேலை, இந்த மாதிரி விவசாயம், இப்படி ஒரே குடும்பம் பல எல்லா தொழில்களையும் செய்கிறார்கள். அந்த தொழில் தான் இன்றைக்கி ஜாதியாக மாறிக்குங்கிறது முதல்ல புரிஞ்சுக்கணும். எப்படி ஜாதி தோன்றுச்சுன்னா இப்படி தான். எவன் சிறப்பாக முடி வெட்டினானோ அவனை வந்து முடி வெட்டும் இனமாக வந்து அது சாதி மாதிரி ஒரு குழு மாதிரி அப்படியே அந்த ஃபேமிலியில் பிறக்கிற குழந்தைக்கு அதே மாதிரி அடுத்த ஊர்லேருந்து முடி வெட்டுற குடும்பத்துக்கு சம்மந்தம் பண்ணி இப்படி சேர்த்து வச்சு இப்படி தொடர்ந்தது தான் இது. ஒரு குடும்பத்தில் எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்கிறது 10 ஊராக மாறுச்சு. 10 ஊர் 1000 ஊராக மாறும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தம் இல்லாமல் போயிடுது. அப்போ என்ன ஆகுது, அந்த முடி வெட்டக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு குரூப்பாக வந்து மாறிடுறாங்க. அப்படியே அது காலப்போக்கில் ஒரு 300 வருடங்கள் ஆகும்போது நம்ம ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது வந்து அந்த 200 300 ஆண்டுகள் கழித்து தெரியாமல் போயிடும்.
நம்மளாம் ஒரே குடும்பங்கிறது வந்து எப்படி தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாம் இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து போகிறதுனால இது முடி வெட்டுறோம், முடி வெட்டிகிட்டே அந்த ஒரு இனமாக மாறி போயிடுறாங்க. அதே போல் சலவை தொழில், என்னென்ன தொழில் இருக்குது அனைத்தும் இது போலத்தான். ஒரு குடும்பத்தில் ஒதுக்கி விட்டது அது வளர வளர இது சாதியாக மாறி போய் இன்றைக்கி ஒரு குடும்பத்திலேருந்து நம்ம எல்லாம் இப்படி இருக்கிறோங்கிறது புரியாமல் அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டு திரியிறானுங்க பைத்தியக்கார பயலுக அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. வேறு என்னத்தை சொல்ல முடியும்? இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் எப்படி மனித குலம் தோன்றியது, எப்படி எப்படி வளர்ந்து எப்படி எப்படி ஆகி இன்றைக்கி எப்படி எப்படி இருக்கிறோம் அப்படின்ட்டு. இதெல்லாம் இந்த நுட்பம் வந்து வரலாறு தெரியாத ஒரு அடிப்படை அறிவில்லாதவனுங்க பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு இந்த பார்ப்பனர்களை பிடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்கிறானுங்க. கிறுக்கு பயலுகளா இல்லையா? இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கு. இதுக்கு பிறகு இந்த பகுத்தறிவு பேசுகிறவனுங்களை என்ன பண்ணலான்ட்டு நீங்களே சிந்திச்சு பார்த்து முடிவு பண்ணிக்கங்க. ஏதாவது அடிப்படை அறிவோடு இவனுங்கெல்லாம் பேசுகிறானுங்களா? பார்ப்பனம் வந்து தாழ்த்தி வச்சான் தாழ்த்தி வச்சான்னா, அப்போ பார்ப்பனம் வந்து ஏதோ கைபர் போலர் கணவாய் வழியாக வந்தான்னாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே இவனுக்கு முடியே வெட்டிக்கலையாட்டிருக்குது. துணியை வந்து துவைச்சே போட மாட்டானுங்களே, அப்படியே அழுக்கு துணியை போட்டுட்டு எல்லாம் ஒரே ஜாதியாக இருந்திருப்பானுங்களே. என்ன ஒரு கேனத்தனமான ஒரு வச்சுக்கிட்டு இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கிறீங்கிற சமுதாயத்தில் நீங்கள் எல்லாருமே அதை நம்புறீங்களே. இப்போ நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன்ல, ஏதாவது உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது டவுட் இருக்குதா? நான் சொன்னதில் ஏதாவது முரண்பாடான கருத்து உன்னால் நிரூபிக்க முடியும்? எங்கிட்ட வந்து யாரும் பேசவே முடியாது அப்படின்னு போட்டு என்னுடைய சுற்று சர்க்கிள்லேயே அப்படி தான் இருக்கிறாங்க. இவங்ககிட்ட பேச நம்மளால் முடியாது அப்படின்ட்டு. அந்த மாதிரி இதை வந்து மறுத்து கூறுறதுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் இந்த வீடியோவில் நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமா? யோசனை பண்ணி செய்து பாருங்கள். அதனால் இந்த ஜாதி அமைப்புக்கும் பார்ப்பனனுக்கும் வேறு யாருக்கும் சம்மந்தம் இல்லை. முதல் முதல்ல குடும்பம் தோன்றியது வந்து அது தொழிலை ஒதுக்கி விட்டது. அது அப்படியே படிப்படியாக மாறி ஒரு இனக்குழுக்களாக, ஒரு ஜாதி, இப்போ ஜாதிங்கிறோம், அப்போ வந்து இனக்குழுக்களாக மாறிடுது. இந்த வேலையை செய்கிறவன் இந்த வேலையை செஞ்சு அவன் மகனுக்கு கற்றுக் கொடுத்தான். அப்படியே வந்து பரம்பரை பரம்பரையாக வரும்போது அது ஒரு லைனாக வந்துருச்சு. 10 ஒரு 100 வேலை இருக்குது. உழவு தொழில், பானை சட்டி பானை செய்கிறது, நெசவு தொழில், என்னென்ன இருக்குது, கொல்லன் தொழில், அச்சு தொழில், என்னென்னமோ இருக்குது. அப்போது இந்த ஜாதியெல்லாம் பார்ப்பனன் தான் படைச்சான்னா, அந்த முதல் முதல்ல நாகரிக ஆற்றங்காரை நாகரிகத்தில் இருந்தவன் பார்ப்பனன். அப்போ பார்ப்பனனுடைய பரம்பரை தான் நீங்கள்லாம் அப்படின்னு ஆகி போயிருமில்ல. எத்தனை கான்ட்ரவர்சி இருக்குது தெரியுங்களா? இதெல்லாம் சிந்தனை செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த பகுத்தறிவு பேசுகிறவனுங்களாம் பைத்தியக்கார பயலுக அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். மெண்டலுகளாட்டம் உளறிட்டு இருக்கிறானுங்க. அதுக்கு ஒரு இயக்கம். லேடிஸ் எல்லாம் எத்தனை லேடிஸ் வந்து வக்கீலுக்கு படித்து போட்டு அதில் போய் உட்காந்துட்டு கூவிட்டு திரியிறாளுங்க. இவங்கெல்லாம் பெண்கள்னு ஓட்டு ஒரு அடிப்படை சிந்தனைங்கிறதே வந்து கிடையாது. அப்படி இருக்கிறாங்க இந்த திராவிடர் கழகத்தில் பெண்களெல்லாம் கூட சேர்ந்துட்டு இப்போது கையை உயர்த்தி உயர்த்தி கூவிட்டு இருக்கிறாங்க. இந்த அடிப்படை இந்த வீடியோ பார்த்த பிறகாவது எல்லோரும் மாறி தொலைங்க. எதுக்கு எடுத்தாலும் பாப்பனை வச்சுட்டு பார்ப்பனம் பார்ப்பனு சொல்லி வியாபாரம் பண்ணிவிட்டு அதை பிச்சை காசை வாங்கி அது மூலமாக இப்போ ஒரு தொழில் தானே அது, பார்ப்பனனை திட்டுறது. அதனால் இது வயிறு வளர்க்குற தொழில் அவனுக்கு. அவனை விடுங்க, பகுத்தறிவு பேசுகிறவனுக்கு பைத்தியக்காரனுங்கிறது தெளிவாக நம்ம நிரூபிச்சிட்டேன். இன்னும் இதுக்கு மேலே அவனுக்கு பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுக்கு பிறகு இப்படியெல்லாம் இனக்குழுக்களெல்லாம் பிரிஞ்சு அவனவன் சட்டி பானை செஞ்சுட்டு சவரம் செஞ்சுட்டு துணிகளெல்லாம் துவைச்சி போட்டு அப்படியே ஒரு ஊராக மாறி போச்சு. ஒரு கல்ச்சர், தமிழ் கல்ச்சராக மாறி போச்சுன்னு வைங்க. தமிழ்னே எடுத்துக்கோமே. அதுக்கு பிறகு பார்ப்பனன்னு என்ட்ரி ஆகுறான். அப்போ தான் இந்த சாமி வருது. அதுக்கு முன்னாடி இங்கே எல்லாம் ஜாதியாக தான் இருக்கிறானுங்க. அதுக்கு பேர் வந்து அவன் ஜாதின்னு வச்சுட்டான், அவ்வளவுதான். பேர் வச்சான். சோறு வச்சதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு தான். அவன் வந்து பேரை மட்டும் வச்சான், இதெல்லாம் இப்படி ஜாதி, செலவு செய்கிறவன் இந்த ஜாதி அப்படின்ட்டு பேரை மட்டும் அவன் வச்சுட்டானப்பா. அதனால் வந்து அவனை பிடிச்சிட்டு திட்டிட்டு திரியிறானுங்க. அவன் வந்து அவன் வரும்போது கொஞ்சம் அறிவு வளர்ச்சியோடு வந்து தொலைச்சிட்டான் சனியன் பிடிச்சவன். அதனால் என்ன பண்ண, பல விதத்தில் மனிதனை முன்னேற்றத்துக்கு பல வித பொழுதுபோக்கு கதைகளையும் பல நல்ல கருத்துக்களையும் அறிவுரைகளையும் பல விதத்தில் மனிதனை நல்வழிப்படுத்துறதுக்கு அவனை எவ்வளவோ முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணி வச்சானுங்க. அந்த காலகட்டத்துக்கு உண்டானது தானே அவனும் சிந்திக்க முடியும். அவன் மட்டும் என்ன ஒன்று 500 வருஷத்துக்கு இப்போ இருக்கிற 2025 5000 வருஷத்தில் என்ன சிந்தனை வருமோ அதை வந்து இப்போ நம்ம சிந்தனை பண்ண முடியுமா? இப்போ 100 வருஷத்துக்கு முன்னால் இருந்த சிந்தனை இப்போ மாறி போச்சு. அப்படி தான் எல்லாமே மாறிட்டு இருக்கும். அப்போ இப்போ வளர்ந்துக்கிட்டே போகுது, அறிவு தெளிவு ஆகிக்கிட்டே போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ பார்ப்பனம் வந்த காலத்தில் உண்டான அறிவுக்கு உண்டானது அவன் வந்து முயற்சி எடுத்து செஞ்சுருக்கிறாங்கிறத பாராட்டுறதை விட்டு போட்டு அவனை பிடிச்சிட்டு திட்டிட்டு திரியிறானுங்க கிறுக்கு பயலுக. இதுக்கு வந்து கொஞ்சம் பெண்கள் எல்லாம் தப்பாக நினச்சக்கூடாது. பாலச்சந்தர், கே பாலச்சந்தர் எடுத்த படம் தான். அதில் ஒருத்தன் வந்து விபச்சாரத்துக்காக போவான், ஒரு பெண்ணை தேடி போவான் ஒரு இடத்துல கேள்விப்பட்டு. அங்கே போய் பார்த்தா இவனுடைய சகோதரியே வந்து ஒரு விபச்சாரியாக இருந்துகிட்ருப்பா. இவனுக்கே தெரியாமல் இவன் குடும்பத்தை அவள் தான் காப்பாற்றிட்டுருக்காரங்க மாதிரி அரங்கேற்றம்னு நினைக்கிற ஒரு படம். அது மாதிரி இதே வந்து அவன் அந்த குடும்பத்தில் சின்ன வயசுலேருந்து பிரிஞ்சு போயிருந்து இது இந்த மாதிரி வந்திருந்தான்னா அவனுக்கு தெரியவா போகுது? அப்புறம் சகோதரியோட புணர்ந்தவங்கிற பேரை தெரியாமல் தானே அவன் செஞ்சுருப்பான். அந்த மாதிரி தான் இப்போ வந்து இந்த வெட்டுறவனுங்கெல்லாம் தன் சகோதரனைத்தான் வெட்டுறோங்கிறது தெரியாமல் வெட்டிகிட்ருக்கிறானுங்க. இந்த சாதி சண்டை போட்டுட்டு கயிற்றுல கட்டிட்டு தலைவர் வந்து என்ன சேக்குவாரா, அப்புறம் என்ன அம்பேத்கர், அப்புறம் இன்னும் எவனவனோ இருக்கிறானு பெரியார், இப்படி பூராத்தையும் வச்சுக்கிட்டு கிழிஞ்சு போன சாக்கு மாதிரி நஞ்சு போன சாக்கு மாதிரி உளறிட்டு திரியிறானுங்க. இதுக்கு ஏகப்பட்ட சங்கங்கள், சாதி சங்கங்கள், பூரா பைத்தியக்காரனுங்க அப்படிங்கிறது இப்போ இந்த வீடியோ பார்த்தவரை உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. இவனுங்கெல்லாம் பைத்தியக்காரனுங்களே இல்லையா? அதனால் இப்போ நான் மெய்யறிவு சங்கம்னு ஒன்று ஆரம்பித்து இந்த நாய்களையெல்லாம் இழுத்துட்டு வந்து எல்லாத்தையும் புத்தி புகட்டி மனிதனாக மாற்றணும். எங்கே என்ன மாதிரி சொல்லக்கூடிய கருத்துக்களை எவன் ஏற்றுக்க போகிறான்? அப்புறம் அவன் வயிற்று பொழப்பு டிங்டாங் அடிச்சிருமில்ல. வகுத்து பொழப்புக்கு தானே அவனுங்க எல்லாம் கட்சி நடத்திட்டு சாதி பேரை வச்சுக்கிட்டு நாசமாக போனவனு இப்படி பண்ணிகிட்ருக்கிறானுங்க. சரி, அதை விடுங்க. ஏதோ விருப்பம் உள்ளவங்க என்ன மாதிரி ஆட்கள் சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டிங்கன்னா அறிவு தெளிவாகு. மிக மனிதனாக பிறந்ததுக்கு உண்டான ஜென்ம பலன் அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல, சாகும்போது திருப்தியாக சாகலாம். இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டீங்களே. இப்போ இந்த ஒரு வீடியோவில் இவ்வளோ விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து மறுத்து கூற கூடிய ஒரு பாயிண்ட் எதாவது இருந்ததுன்னா கமெண்டில் தெரியுங்க, அதுக்கு நான் விளக்கம் தர்றேன். நன்றி. அதனால் சாதிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் வந்து ஒரே இனம்தான், ஒரே அண்ணன் தம்பிங்க தான், மாமா மச்சான் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி.